வார்த்தைக்கு நேராய் திரும்புங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக வேதத்துக்கு நேராக திரும்புங்கள் கத்தர் ஆக வேண்டும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா இரேமியா நான்கு ஒன்றிலே கூட பேசுகிற போது இசைவேலே நீ திரும்புகிறதற்கு மனதாய் இருந்தால் என்னிடத்துக்கு திரும்பு தேவனுடைய அந்த அந்த வார்த்தை நீ தேவனிடத்திலே திரும்புகிற போது தேவன் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தம் தேவன் எதிர்பார்க்கிற அந்த ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழுகிற போது அன்று சொன்னார் நீ இனி அலைந்து திரிகிறது இல்லை உன் போராட்டத்தின் நாட்கள் உன் பாடுகளின் நாட்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும் அன்று ஒரு மகிமைப்படட்டும் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்விலே ஒரு பெரிய ஆசிர்வாதம் எங்கிருக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளுகிற போது அந்த வார்த்தையின்படி நடக்கிற போது தேவன் என்ன செய்கிறாரா ஒரு பெரிய ஆசிர்வாதம் என்னோடு கூட வெளிப்படுத்தல் முதல் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே வாசிக்கிற போது அங்கே இப்படி போடப்பட்டிருக்கிறது இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதி இருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் காலம் சமீபமாயிருக்கிறது ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான் சொன்னா தேவனுடைய வார்த்தைக்கு நேராக திரும்புகிற ஒரு வாழ்க்கை இந்த வார்த்தை சொல்லுகிறது சொன்னார் இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா ஒரு ஒழுங்கும் கிரமமாக தேவ வசனத்தை வாசிக்கிற போது இந்த வசனங்களை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் ஏன்னா அது வாசிக்க வாசிக்க தேவனுக்கு மகிம் உண்டாகட்டும் தேவனோடு கூட இருக்கிற அந்த உறவு இன்னும் பலப்படுகிறதை பார்க்கிறோம் ஆண்டவர் யாக்கோபு கிட்ட அதை தான் எதிர்பார்க்கிறார் யாக்கோபே உனோடு கூட தேவன் பேசின அந்த இடம் ஆண்டவர் உனக்கு தம்மை வெளிப்படுத்தின இடம் தம்மை குறித்த ஆண்டவர் உன்னோடு கூட பேசின இடங்கள் ஏன்னா அதை நீங்கள் அறிந்து கொள்ளுகிற போது இங்கே வெளிப்படுத்தல யோவான் சொல்லுகிற போது சொல்லுகிறார் இந்த வசனங்களை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் அது மாத்திரம் இல்ல இந்த வசனங்களை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள் தொடர்ந்து தேவ சமூகத்துல வந்து உட்கார்ந்து இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்களே நீங்கள் பாக்கியவான்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள் கத்தர்க்கு மை மூன்றாகட்டும் ஏன் சொன்னா அதை கேட்க கேட்க என்ன வருமா விசுவாசம் பெருகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது தேவனுடைய வார்த்தையை பாருங்க அங்கே மரியாள் இயேசுவின் பாதத்திலே அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டு கொண்டிருந்தால் சொன்னார் தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை இவள் தெரிந்து கொண்டாள் தேவனுடைய வசனம் கத்தருக்கு மகிமூன்றாள் வசனம் அரிதாகி கொண்டிருக்கிறதான ஒரு கடைசி காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் வசனம் இன்றைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்து கொண்டு இருக்கிறதா மறைந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் ஒரு காலம் இருந்தது ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம் பேசினா என்ன செய்வோம் வசனத்தின்படி பேசுகிறதான் ஆட்கள் வசனத்தை சொல்லி பேசுகிற ஆட்கள் இப்பெல்லாம் என்ன வந்துட்டு சொன்னா வசனம் பேசப்படுகிறது வசனம் பிரசங்கிக்கப்படுகிறது அரிதாகி கொண்டே இருக்கிறது ஒரு தேசம் ஆசிர்வதிக்கப்பட வேண்டுமானால் கடந்த நாட்கள் பாருங்க அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு ஜெயித்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அதுதான் இந்த அமெரிக்க தேசம் அமெரிக்கர்களாகிய நாம் ஆசிர்வதிக்கப்படணும் சொன்னா திரும்புவோம் வேதத்துக்கு சொன்ன இந்த வேதத்துக்கு நேராக நாம் திரும்பணும் நம்முடைய தேசம் வேதாகமத்துக்கு நேராக திரும்பணும் நாம எதை விட்டு விட்டோம் என்று சொன்னார் வேதத்தை விட்டு விட்டோம் தேவனுடைய வார்த்தையை விட்டு விட்டோம் அமெரிக்க தேசத்தில் இருக்கிற மக்கள் வேதாகமத்தை மறந்து விட்டார்கள் ஓசியா நீ என் வேதத்தை மறந்துபடினாலே நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் சொல்லுகிறார் இல்லை இல்லை நம்ம தேசம் ஆசிர்வாதிக்கப்படா இப்போ எங்கே வர வேண்டியது இருக்கிறதா அண்டவருக்கு மகிம் உண்டாகட்டும் தேவ பிள்ளைகளுடைய வாழ்வின் அடிப்படையே வேதம் தான் வேதத்தின் அடிப்படையில் இந்த வார்த்தையின் மேல் கட்டுகிற வீடு என்ன செய்கிறது இல்லையா எந்த புயலையும் சந்திக்கும் எந்த பெருங்காற்றையும் சந்திக்கும்னா வசனத்தின்படி கட்டப்படுகிற வாழ்க்கை ஆனா தான் சொல்லுகிறார் இந்த அமெரிக்க தேசம் ஆசிர்வதிக்கப்படணும் சொன்னா எல்லாரும் எங்க திரும்புங்க வேதத்துக்கு நேராக திரும்புங்க எல்லார் வீடுகளில் என்ன செய்ய வேண்டும் இந்த வேதாகம் இருக்க வேண்டும் கத்தருக்கு மகிமுடையன்னா இந்த வேதத்தை தேவன் என்ன செய்திருந்தாரா முக்கியப்படுத்தி இருந்தார்